அதாவது முஸ்லீம் பெண்கள் வந்து மற்ற பெண்கள்னா நகை நட்டுலாம் போட்டுக்கிட்டு நாங்க ஒரு அலங்காரமா உட்கார முடிகிறது முஸ்லிம் பெண்கள் வந்து ஏன் அந்த புர்காவ போட்டு மறைத்து கொண்டு வருகிறார்கள் ஒரு பரவலாக எல்லா மக்களுக்கு இருக்கிற ஒரு சந்தேகம் தான் முஸ்லிம் பெண்கள் மாத்திரம் அவங்க ஒரு கருப்பு துணியில் ஒரு ஆடையை போட்டு மறைத்து கொண்டு அவங்க வர்றாங்க மற்றவங்களாம் அப்படி இல்லாமல் இருக்கிறாங்க இது அவங்கள வந்து ஒரு அடிமைப்படுத்துகிற மாதிரி இருக்குது அவங்க உரிமையை பறிக்கிற மாதிரி இருக்குங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி இப்போ ஃபஸ்ட்டு நம்ம விளங்கிக்கிறனே ஒருத்தருடைய உரிமை என்பது என்னங்கிற விளங்கிக்கணும் அது போக இஸ்லாம் சொல்லக்கூடிய புர்கா சட்டம் என்பதை முதல்ல விளங்கிக்கணும் இஸ்லாம் சொல்ற சட்டம் என்னென்னு கேட்டால் இப்போ ஒரு கருப்பு கடலை எல்லாம் போட்டுருக்காங்கல்ல இப்படி தான் போடணுன்னு இஸ்லாமிய சட்டம் கிடையாது இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டால் பெண்கள் உங்கள் வீட்டுக்குள்ள அண்ணன் தம்பி மாமா அந்த மாதிரியான ஒரு ரத்த சம்பந்தம் இருப்பாங்கல்ல அவங்களோட எப்படி என்ன நடந்துக்கிறேங்க அவங்களோட இருக்கும்போது எல்லாத்தையும் மறைச்சிட்டு இருக்க தேவையில்லை ஒரு சாதாரண ஒரு உடையில நினைச்சிங்க கணவன் முன்னாடி அண்ணனுக்கு முன்னாடி தகப்பனுக்கு முன்னாடி மகனுக்கு முன்னாடி எல்லாம் ஒரு பெண்கள் வந்து இயல்பாக இருந்து கொள்ளலாம் அவங்க அல்லாத மற்றவங்க மத்தியில் வரும் பொழுது உங்களுடைய முகம் வெளியே தெரிகிற வகையில் கை தெரிகிற வகையில் மற்றதெல்லாம் மறைக்கிற வகையில் நீங்க வெளியில நடமாடுங்க இவ்வளவுதான் சட்டம் கருப்பு கலர் வெள்ள கலர்லாம் ஏற்று கிடையாது எந்த ஒரு ஆடையை வைத்துக் கொண்டு வேண்டாலும் இப்படி மறைத்துக் கொள்ளலாம் அவங்களுக்கு சட்டம் என்னன்னு கேட்டா உங்களுடைய முகம் வெளியே தெரிகிற மாதிரி முகத்தை மறைக்கிறாங்க இஸ்லாத்துல இல்ல அது தப்பு முகத்தை மறைத்துக்கொண்டு சில பேர் போறாங்கல்ல அது எங்க மார்க்கத்தில் தடுக்கப்பட்டது நபிகள் காலத்தில் அப்படி கிடையாது ஒருத்தங்க போறாங்கன்னா யாருன்னு தெரியணும் இல்லாட்டி தப்பு தண்டா ரொம்ப நடக்கும் ஒரு ஆம்பூர் கூட ஒரு போட்டு போய் கலவாண்டு போயிடுவான் பொம்பளை மாதிரி போட்டு போய் திருடிட்டு போயிருவான் அதெல்லாம் பெரிய உண்டாக்கிரும் அதனால முகத்தை மறைத்தல் என்பது விளங்காதவர்கள் செய்கிற ஒரு விஷயம் ஆனால் முகம் கை இது வந்து வெளியே தெரியற மாதிரி அவங்க என்ன செய்யலாம் நடமாடலாம் பொது வாழ்க்கைக்கு வரலாம் கடைக்கு போகலாம் சபைகளுக்கு வரலாம் அது எங்கள் மார்க்கத்தில் உள்ள சட்டம் அது மஞ்ச கலரா இருக்கலாம் கலரா இருக்கலாம் குருக்கா என்று இல்லாம ஒரு சுடிதாரையே லூசான முறையில் போட்டுக்கொண்டார்களே ஆனால் அதுவும் குருக்கா தான் சுடிதார லூசான முறையில் ரொம்ப டைட்டா போய் ஈர்க்கமாக அணிந்து அவங்களுடைய அந்த கன பரிமாணம் தெரிகிற வகையில் இருந்தா அது கூடாத தவிர மற்றபடி எந்த ஒரு ஆடையை வைத்து வேண்டுமானாலும் அவங்க மறைத்துக் கொள்ளலாம் குறிப்பிட்ட ஒரு டிசைன் குறிப்பிட்ட ஒரு மாடல் என்பது கிடைப்பா ஆம்பளைங்க இருக்கிறீங்க பலவிதமான ட்ரெஸ் போட்டிருக்கீங்கல்ல ஒருத்தர் டிஷர்ட் போட்டிருக்காரு ஃபுல் ஹேண்ட் போட்டிருக்காரு ஒருத்தர் கைலி ஒரு வேட்டி போட்டிருக்காரு இப்படி தான் மேட்டர் என்ன தான் மேட்ரு என்ன வகையான ஆடை அதே மாதிரி தான் பெண்களுக்கு இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா நீங்க என்ன வேண்டாலும் போடுங்க முகம் கையை தவிர மற்றதை வந்து அந்நிய ஆடவர்கள் அந்நிய ஆடவர்கள் இந்த உறவு இல்லாத எந்த உறவு அண்ணன் தம்பி தகப்பன் மகன் அந்த மாதிரி உறவு இல்லாத மக்கள் மத்தியில நீங்க வந்து இந்த மாதிரி நடமாடுங்கள் என்று இஸ்லாம் சொல்லுகிறது இது நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்க்கணும் இதான் பார்க்கணும் எப்படி அதை பார்க்கறதுன்னு கேட்டா ஆண்கள் பெண்கள் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் ஆண்களுடைய ரசனைன்னு ஒரு ரசனை இருக்கிறது பெண்களுக்கு ஒரு ரசனை இருக்கிறது இப்ப ஆண்கள் வந்து எதையெல்லாம் ஒரு மாதிரியாக வக்கிரமா பார்ப்பார்களோ அதுகளெல்லாம் மறைப்பதுதான் அந்த பெண்களுக்கு சரியான கண்ணியமா இருக்கும் இப்ப ஆண்கள் வந்து அந்த பார்வை எப்படி இருக்கு நீங்களே சொல்லுங்க ஆண்கள் பெண்கள் ஆண்களை நீங்க அந்த மாதிரி பார்க்க மாட்டீங்க ஆனா ஆம்பளை பொம்பளை ஒரு மாதிரியா பார்ப்பான் எப்படிலாம் பார்ப்பான் ஒரு சேலை உடுத்திட்டு போறாங்கன்னு வைங்களேன் போகும்போது எப்படி போய் சேலை சரி செய்வாங்க பெண்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆம்பளை அந்த சைட்ல பார்ப்பான் எதுனா அப்படி பண்றாங்க ஒரு ஆம்பளுடைய பார்வை வந்து வேற மாதிரி படுக்கணும்னா என்ன செய்வது தங்களை சுதாரித்துக் கொண்டு அவங்க செய்யறாங்க அப்போ ஒரு ஆம்பளை வந்து என்ன செய்யறான்னு கேட்டா பெண்களுடைய அவயவங்களை பார்த்து தன் மனைவி இல்லாம இருந்தும் கூட அதை ரசிக்கக்கூடியவனாக அதிகமானவர்கள் இருக்கிறார்கள் கொஞ்சம் மேற்பிலக்காக இருப்பாங்க அதிகமானவர்கள் இந்த மாதிரி தான் என்ன செய்யறாங்க இருக்கிறாங்க இதை வந்து நீங்கள் இப்போ நீங்கள் பார்க்கலாம் சினிமாக்கள்லாம் எடுக்கிறாங்க சினிமாக்களில் வந்து பெண்களையும் காட்டுறோம் ஆண்களையும் காட்டுறோம் ஆண்களை வந்து பேண்ட் போட்டு சட்டை போட்டு காட்டுவோம் கதாநாயகன் எப்படி இருப்பாரு ஃபுல் பேண்ட் போட்டிருப்பாரு அப்போ ஒரு சட்டையும் முழுசாக போட்டிருப்பாரு பொம்பளை எப்படி காட்டுவான்னு கேட்டால் அவளுக்கு தொப்புள் தெரியணும் தொட தெரியணும் ரெண்டு பேரும் ஒரு மனிதர்கள் ஆம்பளை எப்படி காட்டுறான் கேட்டா முழு உடலோட காட்டுறான் அவன அந்த ஆம்பளைக்கு மூஞ்சி மட்டும்தான் தெரியுது பெரும்பாலும் மூஞ்சி மட்டும்தான் தெரிகிறது கை தெரிகிறது பாக்கி எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டு கோட் சுட்டு போட்டு என்ன செய்யறாரு கதாநாயகம் வர்றாரு கதாநாயக எப்படி வர்றான்னு கேட்டா மினி கவுன் போட்டு வர்றான் அப்ப தொடைலாம் தெரியுது நடுவுல தொப்புலாம் தெரிகிறது இறுக்கமான ஒரு ஆடையை போட்டுக்கொண்டு என்ன செய்கிறா வருகிறான் பக்கம்லாம் தெரிகிறது இந்த மாதிரி வர்றதுன்னு படம் எடுக்கிறான் ஏன் அப்படி எடுக்கிறான் இப்படி எடுத்தா தான் ஆம்பளைங்க வருவாங்கன்னு எடுக்கிறான் எதுக்கு எடுக்கிறான் அப்படி உங்களை வச்சு தான் எடுக்கிறான் எதுக்காக எடுக்கிறான் ஆம்புளைய ஜட்டியோட விட்டா ஒரு பொம்பளை வரமாட்டான் முழுசா போட்டுறாங்க பொம்பளை இந்த மாதிரி காட்டினா தான் ஆம்பளை வருவானாம் எதுக்காக வேண்டி அந்த பொம்பளை அவன் வீட்டு பொம்பளை அப்படி செய்வானா செய்ய மாட்டேங்கிறான் இந்த நடிகைய கதாநாயகியோ அல்லது துணை நடிகை என்ன மாதிரி காட்டுறான்னு கேட்டா ஒரு அரைகுறை ஆடையில காட்டுறான் அப்படி காட்டும் பொழுது அந்த படம் வந்து இளைஞர்களால் கவரப்படும் இளைஞர்கள் கூட்டம் வச்சுக்கிட்டு போகும் அப்ப உங்களுடைய ரசனை விளங்குதா இந்த சினிமாவை எடுப்பதில் இருந்தே இதை காசாக்க முடியல அதை காசாக்க முடியல பொம்பளை தான் அப்படி காட்ட முடியுது அப்ப பெண்களை ஆண்கள் இப்படி காட்டுறான் அப்ப அதை என்ன விளங்கினேன் ஓ இதுல ஒரு நம்மளை வந்து நம்ம உடம்புன்னு மட்டும் நடத்திடக்கூடாது இதை மத்தவன் எப்படி பாக்குறான் அதை வச்சு நம்ம தீர்மானம் பண்ணணும் இதை விட வந்து புளு பிலிம் எடுப்பாங்க அதாவது நிறுவன அந்த படம் எடுப்பாங்க அந்த மாதிரி படங்கள் வந்து அடல்ஸ் ஓன்லின்னு போட்டு தியேட்டர்ல என்ன செய்வாங்க போடுவாங்க அந்த படங்களுக்கு கொம்புல போவே மாட்டான் ஆம்பளை தான் போவான் இந்த அடல் சூழ்நிலை படம் போடுற பாருங்களா அந்த படத்து சினிமாவை யார் பார்ப்பான்னு கேட்டீங்கன்னா பொம்பளைங்க யார் வரீங்க நீங்க நிர்வாணம் பொம்பளை ரசிக்க மாட்டாங்க அவங்க அதெல்லாம் விரும்ப மாட்டாங்க ஆம்பளை என்ன செய்யறான்னு கேட்டா அந்த மாதிரி படம்னு சொன்னா போய் நிக்கிறான் அப்ப இவனை வந்து கவர் பண்ணுவதற்காக பெண்களை நிர்வாணப்படுத்தி காட்டுறானா இல்லையா அப்ப இவனுடைய தன்மை என்ன ஆம்புல தன்மை இந்த மாதிரி பெண்களை வந்து பார்த்து பார்த்து ரசிக்கிறதுல ஒரு அவனுக்கு ஒரு ஒரு விருப்பம் உள்ளவனாக படைக்கப்பட்டு இருக்கிறான் இதுதான் யதார்த்தமான விஷயம் அதை கவனத்தில் கொண்டு இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா நீங்கள் வந்து முகம் தெரிகிறது நியாயம் இருக்குது கை தெரிய நியாயம் இருக்குது இதை தவிர மற்றது தெரிவதற்குள்ள நியாயம் என்ன இப்ப நம்ம நாட்டில் எடுத்துக்கிறோம் மன்மோகன் சிங் இருந்தார் என்ன பிரதமர் தலைக்கு மறைச்சி தான் தெரியும் வெளியில கை தெரியும் இப்படி இருந்தவர் பிரதமர் ஆக முடியலையா என்ன முன்னேற்றத்துக்கு தடையா இருந்துச்சு அவர் அந்த மாதிரி உடம்பெல்லாம் திறந்து இருந்தா தான் அது அடிமைத்தனம் இல்லங்கிறோம் இப்ப மன்மோகன் சிங் இந்த மாதிரி தானே இருந்தாரு இருந்து கொண்டுதான் படிச்சாரு தான் பொருளாதார இருந்து உலக வங்கியில பணியாற்றினாரு அப்படி இருந்து கொண்டுதான் நாட்டின் பிரதமர் ஆனாரு பிரதமர் ஆவதற்கு அந்த உடை தடையாக இருந்ததா தடையாக இருக்கல அப்ப அந்த உடைய வந்து முகம் கையை தவிர மற்றதெல்லாம் மறைச்சு இருந்தால் கூட அவர் பிரதமர் ஆக முடிகிறத சரி ஒவ்வொரு ஆம்பளையும் எடுத்துக்கோங்க கருணாநிதி எடுத்துக்கோடி அப்புறம் வாஜ்பாய் எடுத்துக்கிறோங்க ராகுல் காந்தி எல்லாருடைய ஆடை என்னவா இருக்கிறது பூசா மறைச்சா தான் இருக்கிறது அவங்கள்ட்ட முகத்தான் நீங்க பாக்குறீங்க ஆனா பெண்களை மட்டும் என்ன செய்யறீங்கன்னு கேட்டா அவங்களோட ட்ரெஸ் நம்ம வடிவமைத்து வச்சிருக்கிறோம் நடுவுல இவ்வளவு தெரியணும் வச்சிருக்கிறோம் நீங்க ஒரு ட்ரெஸ் பெண்களுக்கு அறிமுகப்படுத்துறீங்க தெரியும் போது இந்த தொப்புள் வயிறு தெரியிறதுக்கு என்ன ரீசன் ஏன் தெரியணும் ஆம்பளைக்கு தெரியல இல்ல தெரியாம இருந்து அவன் முன்னேற முடியுதுல்ல பெண்கள் வந்து இப்படி இடையில இப்படி கேப் வச்சீங்கன்னு சொன்னா அதை வந்து ஒரு ஆம்பளை பாக்குறான்னு உங்களுக்கு நல்லா தெரியுது ஒரு மாதிரியா பாக்குறான்னு தெரிகிறது ஒரு மாதிரியா பாக்குறாங்கிறது எல்லா பொம்பளையும் உணர்வார்கள் இவன் ஆள் பார்க்கற சரியில்லை அவங்களுக்குள்ள பேசிக் கொள்வார்கள் அப்படி இருக்கும் பொழுது இது இது நம்முடைய இந்த மாதிரியான ஒரு பகுதியை காட்டுவது ஒரு நாலு ஆம்பளைக்கு சலனத்தை ஏற்படுத்தினால் அது நல்லதா அவனோட எண்ணத்தை நம்ம கெடுக்கலாமா அவனுக்கு ஒரு மாதிரியான கெட்ட எண்ணத்தை விதைக்கலாமா அப்படி விதைக்கப்பட்டவன் வந்து நம்ம தனியா மாட்டிக்கிட்டா என்ன செய்வான் கூட்டமா இருக்கும் போது உங்களை காப்பாத்திட்டு போயிருவீங்க தனியா இந்த மாதிரி ஏறத மாட்டுக்கிட்டீங்கன்னு சொன்னா அவன் என்ன வேணாலும் செய்வோம் அப்ப நம்முடைய ஆடைகள் உங்களுக்கு ஒரு பாக்கியமா கடவுள் கொடுத்திருக்காரு என்னது ஆண்களை ஈர்க்கக்கூடிய ஒரு பாக்கியம் பெண்கள் தான் இருக்கு ஆம்பளை பெருசா ஒண்ணும் கிடையாது அப்ப ஆண்கள் பெண்களை ஈர்க்கப்படும் பொழுது பெண்கள் என்ன செய்யணும் நம்முடைய உடலை வந்து ஒரு மாதிரியாக மற்றவர் ரசித்து அதன் மூலமாக அவங்களுடைய மனம் கெட்டக்கூடாது என்று சுய கட்டுப்பாடு இருக்கணுமா இல்லையா ஒரு சட்டை போடுறோம்னு சொன்னாங்க சட்டைக்கு ஜன்னல் ஆம்புளை சட்டை யாருக்கா ஜன்னல் வச்சிருக்கீங்களா இல்லை பொம்பளைடைய சட்டைக்கு என்ன செய்யறாங்க சட்டைன்னு பேர் சட்டையே இவ்வளவு தான் இருக்குது நாலு வரை கடைக்கு தான் இருக்குது முதுவில் அதுக்கு ஒரு ஜன்னல் இது என்னத்துக்கு இந்த முதுவை வந்து வெளியே தெரிய வேண்டிய அவசியம் என்ன அது தெரிந்தா தான் முன்னேற முடியுமா இப்போ தெரியாத ஆம்பளை எல்லாம் இப்போ அடிமையா நீங்கள் இருக்கிறீங்க நீங்கள் உங்களுக்கு முதுகு தெரியலை உங்களுக்கு தொப்புள் தெரியலை உங்களை அடிமைப்படுத்தி அடிமைப்படுத்திகிட்ட சொல்ல முடியுமா அடிமைப்படுத்தல முகம்தான் தெரியுது எனக்கு முகம் தான் தெரியுது நான் அடிமையா என்னை அடிமைப்படுத்த சொல்ல முடியும் அடிமைப்படுத்தல் என்ற அந்த வார்த்தையை வந்து மற்றவங்க வித்தியாசமா இருக்குன்னு அப்படி சொல்றீங்களே தவிர இதுல அடிமைப்படுத்தல் என்ன இருக்கிறது அவங்க யாருன்னு தெரிகிறது வர்றாங்க முகம் தெரியுது கை தெரியுது மத்தது தெரிய வேண்டிய தேவை என்ன என்னத்துக்கு அவசியம் அவங்களுடைய மற்ற உறுப்புகள் வந்து ஆண்களுடைய பார்வையில் பட வேண்டி அவசியம் என்ன இருக்கிறது ஜெயலலிதா அவர்கள் இந்த நாட்டில் முதலமைச்சராக இருந்தாங்க முதலமைச்சராக இருக்கிறதுக்கு முன்னாடி அவங்க எல்லாம் தெரியற மாதிரி சினிமாவில் நடித்தாங்க அப்ப முன்னேறி முதல்வர் ஆக முடியல கோத்திக்கிட்டு வந்தோட அவங்க முதல்வர் ஜெயலலிதாவுடைய முகத்தை தான் கையை தான் பாத்தீங்க வேற ஒன்றையும் பார்க்க முடியல ஜெயலலிதா அவர்கள் முதல்வர் ஆன பிறகு பெரும் முகத்தை தானே பாத்தீங்க கையை தானே பாத்தீங்க அவருக்கு தடையா இருந்துச்சா தடையா இருக்கல அப்ப இந்த ஆடைகள் ஒரு கண்ட்ரோலா வைத்துக் கொள்வது வந்து முன்னேற்றத்துக்கு தடை அடிமைத்தனம் எப்படி நினைக்கிறீங்க நீங்க பள்ளிக்கூடத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா பிளஸ் டூ அந்த எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா பெண்கள் தான் முதல் மார்க் வாங்குவாங்க நீங்க அதிகமா முதலிடம் யார் வர்றான்னு பாத்தீங்கன்னா பெண்கள் வாங்குவாங்க ஆம்பளை எல்லாம் பாத்தீங்கன்னா வாங்க மாட்டேங்கிறான் என்னடான்னு பார்த்தா இந்த பொம்பளை எல்லாம் போய் பாடம் படிக்குது இவன் பொம்பளையை பார்த்துட்டு இருக்கான் மேட்டர் என்னன்னு கேட்டா இந்த ஆண் என்ன பள்ளி கொடுத்த யூனிஃபார்ம் அப்படித்தான் அமைச்சிருக்கிறீங்க பள்ளி கொடுத்த யூனிஃபார்ம் என்ன ஆம்பளைக்கு பேண்ட் போட்டு விட்டுறீங்க பொம்பளைக்கு கவனம் போறீங்க உள்ள தலைகில பண்றீங்க ஆம்பளைக்கு பேண்ட போட்டு விடுறீங்க பொம்பளைக்கு என்னடான்னு கேட்டீங்க கவனம் போட்டு விடுறீங்க கவனம் போட்டு விட்டா என்ன செய்யறான் அவன் கவனில் தான் அவனுடைய பார்வை இருக்குமா படிப்புல இருக்குமா இந்த ஆம்பளை எல்லாம் பெண்கள் அந்த ஆடைகளையும் அவங்களுடைய இதுகளையும் பார்த்து ரசிக்கிட்டு மார்க்கில் கோட்ட விட்டுறான் பெண்களுக்கு அப்படி இல்லை இப்படி எதுக்காக பண்ணனு என்ன செய்கிறான்னா உலகம் பூரா அந்த பெண்களை வந்து ஒரு போக பொருள் மாதிரியே காட்டணும்னு நினைக்கிறாங்க அது நமக்கு பெருமை நினைச்சு நம்ம ஏமாந்து போகிறோம் நீங்கள் உதாரணமாக இந்த சானியா மிர் சார்ந்து ஒரு பொம்பளை விட்டு டென்னிஸ் ஆட விட்டாங்க ஆம்புளைன்னு ஆடுறான் ஆம்பளை ஆடுனா அந்த பெருமுடான்னு சொல்லி முட்டுக்கால வரைக்கும் அவன் டவுசர் போட்டுக்குறான் பொம்பளை ஆட விடுறாங்க குதிச்சா ஜட்டி தெரியுது அவ போட்டுக்கிற அந்த கவுன் எப்படி இருக்குன்னு கேட்டா அந்த தொடையெல்லாம் மேலே தூக்கி வச்சுட்டு அந்த சாணியாங்கிற பொம்பளை அடிக்குது பாஞ்சி அடிக்கும் பொழுது அப்ப இந்த கவுன் மேலே தூக்குதா அதுக்கு தான் போறாங்க நாங்க இதுல இந்த ட்ரெஸ் ஒரே விளையாட்டு ஆம்புளைக்கு முட்டுக்கால் வரைக்கும் டவுசர் பொம்பளைக்கு அதை போட்டா என்ன அவனுக்கு முட்டுக்கால் வரைக்கும் போட்டு ஆட முடியும் என்றால் பொம்பளைக்கு ஆட முடியும்ல அந்த பொம்பளை எப்படி காட்டுறான் நீங்க விளையாட்டுல பாருங்க பொம்பளை காட்டும் என்ன செய்யறாரு கேட்டா இந்த நிறைய பார்வையாளர்களை ஈர்க்கணுமாக இருந்தால் இப்படி எல்லாம் தெரியணும் தொட தெரியணும் அப்படி குதிக்கணும் குதிக்கும்போது போது குழுங்கணும் அது உள்ளாடைகள் தெரியணும் இப்படிங்கிற அடிப்படையில் செஞ்சு இருக்கிறானா இல்லையா ஒரு விளையாட்டு தானே ஒரு விளையாட்டு ஆம்பளைக்கு என்ன ட்ரெஸ் பொம்பளைக்கு என்ன ட்ரெஸ் அப்ப இந்த உலகம் என்ன செய்யுதுன்னு கேட்டா பெண்களை வந்து ஒரு ஆண்களுக்கு ஒரு விருந்து படைக்கக்கூடிய கண்ணுக்கு விருந்து படைக்கக்கூடியவர்களா ஆக்க பாக்குறாங்க அப்படி இல்ல நான் ஒரு மனுஷி எனக்குன்னு ஒரு ஆசை இருக்கு நீ கண்டவன் என்னையுமே கண்ணாலே மே நான் விட மாட்டேன் அப்படின்னு இருப்பவர்களா இருந்தால் நீ என்னத்துக்கடா என்னுடைய வைத்தது கடா பாக்குற முகத்தை பார்த்து பேசு சரியான பெண் என்ன செய்யணும் நான் யாருன்னு உனக்கு தெரியுதுல நீ என்ன தெரியல முகத்தை நோக்கி பேசு முகத்துக்கு முகத்துக்கு பேசு புருஷனாவா மொத்தமா ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிடுவோம் அப்படின்னு ஒரு பெண் இருப்பதுதான் அவனுடைய கண்ணியமா அவன் உங்களை பேசிக்கிட்டு இருக்கும் போது அவன் கண் எங்க போகுது நீங்கள் சாதாரண பேச நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க உங்களுடைய ஆடைகள்ல கொஞ்சம் விபரீதமாக இருக்குமே ஆனால் இந்த ஆண்கள் உங்களை முகத்தை நோக்கி பேச மாட்டான் தெரிஞ்சுக்கிங்க அவன் பேசும்பொழுது என்ன செய்ய அவனுடைய பார்வைகள்லாம் உங்களுடைய பல பகுதிகளுக்கு அவன் வந்து அள மோதும் இப்படி நம்ம நடக்கிறத பாக்குறோம் அப்ப இன்ன நம்ம என்ன விளங்கணும்னு கேட்டா பெண்கள் வந்து இந்த ஆடையை கூட மறைப்பதை என் அடிமை நினைக்கிறீங்க இதனால தானே அந்த கற்பழிக்கிறது இந்த மாதிரிலாம் நடக்கிறது தனியா போகும்போது செஞ்சுட்டு போயிடறானா இல்லையா தனியா போகும் பொழுது சும்மா எல்லார்ட்டையுமே அந்த காம வெறி இருக்கும் சந்தர்ப்பங்கள் வரும்போது தான் காட்டுவான் சபையில் காட்ட முடியாதுல்ல நான் மட்டும் போறேன் ஒருத்தி மட்டும் வர்றா சுற்றி சுற்றி பார்க்குறான் ஒன்றும் இல்லை அவ ஒரு சாதாரணமான உடையில இருந்தா நான் கடந்து போயிருவேன் அவ இருக்கிற மாதிரி உடையில வந்தா ஒரு செகண்ட்ல என்னுடைய மூளை வேற மாதிரி வேலை செய்யும் இது நல்ல ஒரு சந்தர்ப்பம் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்ப அவளை வந்து பாலியல் பலாதுக்காரம் பண்ணி போடுறான் பண்ணிவிட்டு என்ன செய்யறான் இவ்வளவு உசுரோட விட்டோம்னு சொன்னா கம்ப்ளைண்ட் பண்ணிடுவான் அவன் தண்டிக்கப்பட்டுருவோம் காலி பண்ணிட்டா பேச ஆள் இருக்காது ஏன் கற்பழிக்கப்பட்டவன்லாம் கொலை செய்யப்படுற காரணம் என்ன கற்பழித்து இப்படி வேணா கொலை செய்யற என்ன காரணம் கற்பழிச்ச பிறகு அவனுக்கு என்ன யோசனை வரும்னு கேட்டா இவன் நம்மளை பாட்டி கொடுத்துருவா ஆளையே காலி பண்ணிவிட்டா நான் தான் செஞ்சேன்னு இப்படி சொல்லுவா என்ன சாட்சி இருக்கும் இப்படி கொலை பண்ணிட்டு போயிடுறான் அப்ப நம்முடைய உடை என்ன விளைவை நம்ம சிந்திக்கணும் ஒரு உடையினால் போட்டு கற்புக்கு பாதிப்பு ஏற்படும் வகையில் இருந்தால் உங்களுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படும் வகையில் அது விட்டு விட்டுவிடும் என்று இருந்தால் அப்ப நம்ம என்ன செய்யணும் என்றால் கற்பையும் உயிரையும் காப்பாற்றிக் இல்லையா ஒரு ஆம்பளைக்கு எப்படி ஏற்படாது ஏற்படாமல் இருந்தும் நம்ம ஒழுங்கான ஆடைகள் அடைகிறோம் ஆண்கள் வந்து முழுமையான அடைகள் அணிகிறார்கள் அதனால வந்து இது இஸ்லாம் மேற்றாக நீங்கள் கருதாம பொதுவாக பெண்கள் என்ன செய்யணும்னு கேட்டா நான் ஏன் அம்புட்டு பேருக்கு தீனி போடணும் அவ்வளவு பேர் கண்ணுக்கு நான் என்ன விருந்தாவனு அப்படி ஆக மாட்டேன் நான் ஒரு சுயநல சுய ஒரு மரியாதை உள்ள ஒரு மனுஷா தான் நான் இருப்பேன் அப்படி நினைப்பவர்களாக இருந்தால் உங்கள் முகம் கையை மட்டும் வைத்து அவங்களோட உருவாடுங்கள் பேசுங்கள் அதை வைத்து எந்த காரியத்தையும் சாதிக்கலாம் பரிச்சை எழுதலாம் மார்க் எழுதலாம் கின்றி உள்ள பதில் சொல்லலாம் எந்த ஒரு கண்டுபிடிப்பு செய்யலாம் எது வேணாலும் செய்யலாம் அதற்கு நீங்கள் மார்க் எடுப்பதற்கு வைத்த காட்டணுங்கிற என்ன அவசியம் மார்க் எடுப்பதற்கு முதுவை காட்ட வேண்டிய தேவை என்ன இருக்கிறது மார்க் எடுப்பதற்காக தொடை தெரிய வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது முன்னேற்றத்துக்கு எந்த ஒரு சம்பந்தமும் அது இல்லை அப்ப பெண்கள் வந்து நம்ம என்ன செய்யணும்னு கேட்டா நம்ம விஷயம் நினைக்கிறீங்க நினைக்க கூடாது எங்கள் விஷயம் அடங்கி இருக்கிறது நீங்கள் அநேக ஆடை இளை ஆண்கள் ஆகிய எங்களுடைய விஷயம் அடங்கியிருக்கிறது ஒரு ஒருத்தர் விஷயத்தினால ஆடையினால இருக்கிற ஆண்கள் சலனப்படுவார்களே ஆனால் என்ன நடக்கும் கட்டிய நடக்காது நமக்கு சேஃப்டி அது அதனால பெண்கள் வந்து முகத்தை தவிர மற்றதை மறைத்து கொண்டு இருந்தார்களே ஆனால் அது எந்த வகையிலையும் முன்னேற்றத்தை பாதிக்காது அப்படி அணிந்து கொண்டே நீங்கள் மார்க் முதல் மார்க் எடுக்க முடியும் அப்படி எழுந்து கொண்டே ஒரு நாட்டுக்கு முதல்வராக வர முடியும் ஒரு கல்லூரிக்கு பிரின்சிபலா வர முடியும் எந்த ஒரு நிறுவனத்தை நடத்த முடியும் அதுக்கும் ஆடைக்கு சம்பந்தம் இல்லை முன்னேற்றம் தடை கிடையாது பழமொழி சொல்லுவாங்க எல்லாரும் வந்து நிர்வாணமா இருக்கிற ஒரு ஊர் ஒருத்த மட்டும் டவுசர் போட்டு போறான் அவனை கேள்வி பண்ணுவாங்க எல்லாரும் நிர்வாணமா இருக்கான் ஒரு பேருக்கும் ஆடை இல்ல அந்த ஊர்ல ஒரே ஒருத்தன் டவுசர் போட்டு போனான் ஏன் எல்லாரும் இருக்கிறதுக்கு மாற்றமா இருக்கிறான் ஆனா உண்மை எது சரி இந்த ஒருத்தன் செய்யறது சரி இந்த டவுசர் போட்டு போறானே இவன சரியான ஆளு நிர்வாணம் இருக்கிறவன் சரியான ஆளு இல்ல ஆனா எல்லாரும் நிர்வாணமா இருக்கக்கூடிய கூடிய நேரத்துல ஒருத்தன் மட்டு டவுசர் போட்டான்னு சொன்னா அது என்ன செய்யும் பொது புத்தி என்ன செய்யும்னு கேட்டா அதுதான் தப்புன்னு சொல்லும் நமக்கு. ஏன்னா நம்ம எல்லாரும் இப்படி இருக்கோம்ல. நம்ம எல்லாரும் நிர்வாணமா இருக்கிறதுனால இவன் மட்டும் ஏன் டவுசர் போடுறான் இவன் எதுக்கு மட்டும் பேண்டோட போறானு சொல்லி நினைப்பாங்க. அந்த மாதிரி தான் எல்லாரும் அந்த பெண்கள் உடம்பு விஷயமாக மேல்டா இருக்கிறாங்க நாட்டில் அப்படித்தான் இருக்கிறாங்க பள்ளிக்கூடத்தில் படிப்பை சொல்லி தருகிற ஆசிரியர்களை பொங்கலைக்கு நிர்ணயிக்கிறாங்க பொம்பளைக்கு கம்மியான ஜாஸ்தியான ட்ரெஸ் கிரிக்கெட்ல அப்படி தீர்மானிக்கிறாங்க டென்னிஸ்ல அப்படி தீர்மானிக்கிறாங்க எல்லா விதமான போட்டிகளும் என்ன செய்யறாங்க பெண்களுக்கு குறைந்த ஆடை ஆண்களுக்கு நிறைந்த ஆடை என்று சொல்லி ஒரு விஷயத்தை பாக்குறாங்க இப்படி எல்லா பக்கத்திலும் இந்த கருத்து பரவும் பொழுது நம்ம மாற்றமான ஒன்று வித்தியாசமா தெரியும் அப்படி பார்க்காம அறிவு கொண்டு சிந்திக்கணும் இது சரியா அது சரியா எது சரியான முறை அப்படி சிந்திச்சு பெண்கள் வந்து நீங்க இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனமா இருக்கணுங்கிறது கிடையாது இதுல படிக்க வயசுல படிக்க வேணாம் சொல்லுதா அல்லது சிந்திக்க வேணாம் சொல்லுதா உரிமைகளை பறிக்குதா புருஷனை தேர்ந்தெடுக்கிறவர்கள் கூட பெண்களுக்கு இருக்கு ஒரு பெண்ணுடைய சம்மது இல்லாமல் கல்யாணம் பண்ண முடியாது கல்யாண சபையில வச்சு நாங்கெல்லாம் கேட்போம் நீங்க அடிமைப்படுத்தி சொல்றீங்க கல்யாணம் பண்ற முடிவு எடுத்து என்ன செய்வாங்க கேட்டா சபையில வச்சு கேட்பாங்க கையில போடுறியான்னு மாட்டா கல்யாணம் செல்லாது பண்ணி கொடுக்க மாட்டோம் அந்த பெண்ணு மாட்டேன்டால்னா அந்த பெண்ணுக்கு பிடிக்காத ஒருத்தனை எங்க சமுதாயத்தில் கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது இதுக்கு மேல என்ன உரிமை வேணும் திருமண வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிற உரிமை படிக்கிற உரிமை சிந்திக்கிற உரிமை எல்லா உரிமையும் இருக்கிறது அதுக்கு இதை இந்த பொறுக்காங்கிறது காரணம் காட்டக்கூடாது அது வந்து உரிமையை பறிக்கிற ட்ரெஸ் கிடையாது அதுல வந்து தெளிவா இருக்கணும் முகத்த மறைத்தல் சொன்னால் சிறுபோக்குதணும் அது மட்டும் மார்க்க தடை இருக்கு அது வெயிக்குங்க இதெல்லாம் இஸ்லாம் பெண்களின் உரிமையை பறிக்கிறதாண்டு ஒரு புத்தகத்துல விரிவாக இதை பத்தி எழுதியிருக்கிறோம் அந்த புத்தகம் ஒன்று குடுத்துறோம் அது புக் இருக்கா இஸ்லாம் பெண்களின் உரிமையை பறிக்கிறது அது